Hi hello friends, welcomes to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டர்டே நான் இந்த சாரியோட ஸ்லீவ் வந்து எப்படி ஒர்க் பண்ணேன்னு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இன்றைக்கி அந்த ஸ்லீவுக்கு ஏற்றவாறு நெக் டிசைன் எப்படி போடலான்னு பார்க்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். தென் இது எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணிங்கன்னா எனக்கு அது வாட்ஸ்அப் நம்பரில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய ஸ்டைலில் நான் ஆரி ஒர்க் போடுறது மோஸ்ட்லி வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் தான். இதுவும் சேம் தான். நான் மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதே மெத்தடில் ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ண ப்ளவுஸில் கூட இந்த ஒர்க்கை போடலாம். இப்போது ஒர்க் பண்ணுறதுக்கு silk thread and zari thread எடுத்திருக்கேன். சில்க் த்ரெட் பார்த்திங்கன்னா 20 ரூபா, ஜரி த்ரெட் பார்த்திங்கன்னா 10 ரூபா. நீங்கள் இது வாங்கி வச்சுருந்தா ஒரு 5-6 ப்ளவுஸுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போது இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பாபின் எடுத்துக்கோங்க. அதில் சிங்கிள் த்ரெட்டாக வந்து சுற்றி எடுத்துக்கோங்க. தென் நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டையும் பாபினில் சுற்றின த்ரெட்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி எண்டு நாட்டு போடுங்க. இந்த எண்டு not போடும்போது உங்களுக்கு டபுள் ஸ்ட்ராண்டாக கிடைக்கும், ரெண்டு த்ரெட்டாக கிடைக்கும். அதை திரும்ப ஒரு புதிய பாபினில் சுற்றி எடுங்க. இப்படி நீங்கள் சுற்றி எடுத்து ஸ்டிச் பண்ணும்போது நம்ம ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணும்போதே நூல் வந்து தடிமனாக விழும். நம்ம 2-3 வாட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட்டை நான் அதே ஃபார்மேட்டில் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு சிங்கிளாக ஒரு பாபினில் நான் சிங்கிள் ஸ்ட்ராண்டாக சுற்றி எடுத்திருக்கேன். இப்போது நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டையும் பாபில் இருக்க த்ரெட்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறமா புதிய ஒரு பாபில் இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணின த்ரெட்டை வந்து டபுள் ஸ்ட்ராண்டாக நீங்கள் சுற்றி எடுக்கணும். வீடியோ இதுவரை பார்க்காதவங்களுக்கு இது புரியாது. ஸோ கொஞ்சம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெளிவாக புரியும், நீங்கள் வேணால் ஸ்கிப் பண்ணிக்கோலாம். இப்போ பாருங்கள், புதிய பாபில் நான் சுற்றி எடுக்க போகிறேன். இப்போது இதை சுற்றி எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் டைட்டாக சுற்றக்கூடாது, கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சுற்றணும். சில்க் த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே அது கொஞ்சம் ஸ்லிப் ஆகிற டைப்பில் தான் இருக்கும். நம்ம ஹேண்டில் வந்து கண்ட்ரோலாக நிற்காது அந்த த்ரெட்டு. ஸோ நீங்கள் கொஞ்சம் வந்து பொறுமையாக சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போது இப்படி நீங்கள் சுற்றி ஃபுல்லாக சுற்றி எடுத்ததுக்கப்புறமா பாபில் நீங்கள் போட்டு ஸ்டிச் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ஜரி த்ரெட்டையும் சில்க் த்ரெட்டையும் சுற்றி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பாபில் இது மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு த்ரெட்டு வந்து லூஸாக வருதான்னு செக் பண்ணதுக்கப்புறமா மிஷினில் ஃபிட் பண்ணிக்கோங்க.
இப்போ நார்மல் மிஷின் த்ரெட்டு தான் மிஷினில் போட்டிருக்கேன். இப்போ பாபின்லேருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்ததுக்கப்புறமா ரஃப்பாக ஒரு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு வேளை நூல் வந்து சொருகி இருக்கும். நம்ம அதை பார்க்காம ஸ்டிச் பண்ணோன்னா நல்ல கிளாத் தான் நமக்கு டேமேஜ் ஆகி போகும். இப்போ பாருங்கள், நீட்டாக வந்திருக்கு. இதுதான் நம்மளோட செயின் ஸ்டிச். இப்போ இதை நான் வந்து போடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் கழுத்துக்கு வந்து போட்டிருக்கேன். ஃப்ரண்ட் கழுத்தில் நம்ம ரைட் சைடுக்கு வந்து ஒர்க்கு தெரியும். ஸோ அந்த இடத்துல நான் ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச் மாதிரி போடுறேன். நீங்கள் ஆரி ஒர்க்கு போடுறேன்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்ட சொல்லாதீங்க. நான் வந்து ஆரி ஒர்க்கு பார்க்குறதுக்கு ஆரி ஒர்க்கு மாதிரி இருக்கும், போட்டு தரவா அப்படின்னு கேட்டு ஸ்டிச் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்லேயும் பேசிக் நம்ம செயின் ஸ்டிச்சு போடுவோம். தென் டபுள் கலர் சாரிக்கு பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கில் நம்ம செயின் ஸ்டிச் வந்து அந்த சாரியோட கலரில் போடுவோம். அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து இதில் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சேம் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி பாபில் இருக்க த்ரெட்டை இது மாதிரி ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா சில்க் த்ரெட்டு கரெக்டாக ஸ்டிச் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா திரும்ப நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண காப்பர் ஜரிக்கை பக்கத்துலேயே அடுத்த ஸ்டிச் வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போது உங்களுக்கு இப்போது 4 லைன் கிட்ட த்ரெட்டு வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பீங்க. இப்போ பாருங்கள், நீட்டாக வந்து க்ரீன் கலர் தெரியுது. இதை வந்து கொஞ்சம் டார்க் பண்ணுறதுக்காக நான் ஒரு 3 டைம்ஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எத்தனை டைம் வேணாலும் ஸ்டிச் பண்ணிக்கிடலாம். இப்போ பாருங்கள், டபுள் கலரில் கிடச்சிருக்கு. இதுதான் நம்மளோட செயின் ஸ்டிச். இனிமேல் இதில் பீட்ஸ் ஒர்க்கு கொடுத்தா போதும். இப்போது நெக்குக்கும் நான் பார்த்தீங்கன்னா பேக் நெக்குக்கும் இதே மெத்தடில் நான் அடித்து எடுத்திருக்கேன். பேக் நெக்குக்கும் நீங்கள் ஹேண்டுக்கு கூட இதே ஃபார்மேட்டில் ஸ்டிச் பண்ணலாம். இப்போது ஃபுல்லாக அடித்து எடுத்ததுக்கப்புறமா இனிமேல் நம்ம பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கலாம். நான் ஒரு பாக்கெட்டு சுகர் பீட்ஸ் வாங்கினேன் காப்பர் கலரில் 10 ரூபாய்க்கு. இப்போது நம்பர் 10 நீடில் நார்மல் நீடில் தான் எடுத்திருக்கேன். அதில் ப்ளவுஸோட கலரில் த்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போது ஷோல்டர் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இடம் விட்டுட்டு அரை இன்ச்சு மாதிரி விட்டுக்கோங்க. விட்டதுக்கப்புறமா இது மாதிரி சுகர் பீட்ஸை கோத்து எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் கவரில் வச்சு இது மாதிரி கோத்து எடுத்தீங்கன்னா ஈஸியாக ஒற்றை ஒற்றையாக நீங்கள் கொறிக்கிறதுக்கும் இதுலேயும் சீக்கிரமாக கொறுத்துடலாம். ஸோ நீங்கள் இந்த ஃபார்மேட்டில் கொறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கொறுத்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம நார்மலாக B7000 come போட்டு தான் ஒட்டுவோம். அதே மெத்தடில் தான் இதை ஃபாலோ பண்ணுறோம். ஒருவேளை உங்களுக்கு இலகிரும் அப்படி பயமாக இருந்தால் நீங்கள் ஹேண்டால் ஸ்டிச் பண்ண கூட செய்யலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தேவைக்கு நான் பீட்ஸ் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா B7000 come போட்டு ஒட்டுறேன். ஒட்டும்போது நீங்கள் இந்த ப்ளவுஸை பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம வாஷ் பண்ண போகிறது இல்லை. அப்படி வாஷ் பண்ணாலே ஷாம்புவில் வாஷ் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு இந்த பீட்ஸ் வந்து கருக்காது. ஆனால் நம்ம ஒட்டுறது வந்து இலகாது. நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணாலும் இலகாது. ஸோ தைரியமாக ஒட்டலாம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா நான் கம்மு தாராளமாக போடுறேன். ஏன்னா எல்லா இடமும் ஸ்டோன் வந்து அந்த பீட்ஸ் வந்து ஒட்டணும். அதுக்காக தான் ஃபுல்லாக நிறைய கம் போடுறது. சில இடத்துல இலகி நின்றுன்னா ஏதாவது பிடிச்சி இழுத்துன்னா ஃபுல்லாக இலகும். இலகிறதுக்கு சான்ஸ் இல்லை, இருந்தாலும் ஒரு வேளை இலகிடும். ஸோ நீங்கள் நீட்டாக எங்கும் கம் போட்டு ஒட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஒட்டினதுக்கப்புறமா நீங்கள் எண்டு நாட்டு போட்டு முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா கம்மில் பீட்ஸ் ஒட்டணும் பார்த்தீங்களா, அதுக்கு தான் ப்ரெஸ் பண்ணி விடுறது. இப்போ ப்ரெஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் இது மாதிரி நீடில் பேக் சைடு கொண்டு போய் எண்டு நாட்டு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இது இந்த நீடில் அப்படியே வச்சுக்கோங்க. அப்புறமா நீங்கள் எண்டு நாட்டு போட்டால் போதும் காஞ்சதுக்கப்புறம். அப்புறமா நான் க்ரீன் கலரில், சாரி க்ரீன் கலரில் இருக்கனால க்ரீன் கலரில் ப்ளவுஸோட ஸ்லீவுக்கும் நான் இதே மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பீட்ஸை தான் எடுத்திருக்கேன். இதுக்கு 25 ருபீஸ் ஆச்சு. இப்போ அதில் பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இது மாதிரி நீடில் உள்ளாடி விட்டு இப்படி எடுத்துக்கோங்க. இது மாதிரி சிக்கனாலும் பரவாயில்ல, அது கட் பண்ணால் அது வந்துடும் ஈஸியாக. இப்படி நீங்கள் ஒற்றை ஒற்றையாக நீங்கள் கோத்தெடுக்கிறதுக்கும் ஒவ்வொரு பீடாக கோத்தெடுக்கிறதுக்கும் இதுக்கும் டைம் கொஞ்சம் தான் ஆகும். இப்போது நீட்டாக நம்ம கோத்தெடுத்ததுக்கப்புறமா இதையும் கம் போட்டு ஒட்டுங்க. கம் போடுறதுல சிக்கனம் காட்டாமல் நீட்டாக கொஞ்சம் நிறைய கம் போட்டு ஒட்டிக்கோங்க. அதுக்குன்னு ஓவராக போட்டுறாதுங்க. கரெக்டாக ஒரு லைன் கரெக்டாக நீங்கள் எங்கும் படுற மாதிரி இருக்கணும். இப்போது அந்த நீடிலையும் நீங்கள் நீட்டாக கம் போட்டு ஒட்டினதுக்கப்புறமா பேக்கில் கொறுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா காஞ்சதுக்கப்புறமா எடுத்து எண்டு நாட்டு போடுங்க. நீங்கள் இப்போ எண்டு நாட்டு போடுற, இப்போ நீங்கள் எண்டு நாட்டு போட்டிங்கன்னா கம் வந்து காயாது, ஒருவேளை அது இலகிரும். ஸோ கம் காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் எண்டு நாட்டு போட்டுக்கோங்க. நீடில் 10 நம்பர் நீடில் வந்து ஹோல்சேல் கடையில் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு சின்ன கவரில் 12 பீஸ் ஏதோ கிடைக்கும். அப்படி வாங்கலைனாலும் நீங்கள் கடையில் வாங்குறப்போ ஒரு 5 பீஸ் நீடிலாவது வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படும், திரும்ப உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக நீட்டாக இந்த பீட்ஸையும் வந்து அமுக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா அடுத்த லைன் சுகர் பீடையும் ஃபஸ்ட்டு நம்ம எப்படி கோத்தெடுத்தோமோ அதே மெத்தடில் தான் கோத்தெடுத்ததுக்கப்புறமா B7000 come போட்டு ஒட்டிக்கோங்க. இப்போது இந்த கம் பார்த்திங்கன்னா 85 ருபீஸ் ஆச்சு. நீங்கள் ஒரு டைம் வாங்கினா நீங்கள் ரெகுலராக ஸ்டிச் பண்ணுறவங்களா இருந்தாலுமே ஒரு 6 மந்த்துக்கிட்ட இந்த கம் யூஸ் பண்ணலாம். நம்ம வாட்சஸ் ஆகட்டும், ட்ரெஸ்ஸில் ஆகட்டும், செப்பல் ஆகட்டும் எல்லாம் ஒட்டலாம். பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே ஒட்டலாம். ஸோ வாங்கி வச்சுருந்தா யூஸ் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா நீடில் நான் வந்து கோத்து விட்டுருக்க த்ரெட்டை எல்லாமே காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் நீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக் சைடு இதே ஃபார்மேட்டை தான் பேக் நெக்குக்கும் ஸ்டிச் பண்ணணும். பேக் நெக்குக்கும் சேம் மெத்தடில் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா அடுத்த ஒர்க்கு கொடுக்கலாம். ஏன்னா ஹேண்டு பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கு பார்த்திங்கன்னா ஹெவி ஒர்க்கு கொடுத்தாச்சு. ஸோ நம்ம கழுத்துக்கும் கொஞ்சம் ஒர்க்கு கொடுத்தா தான் நல்லா இருக்கும். ஸோ நான் பேக் நெக்குக்கும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது மாதிரி நான் ஃபுல்லாக அட்டாச் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா எங்கள் ஊரில் மழையாக இருக்கனால ஈவினிங் டைம் வந்து கரண்ட் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டே நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஹேண்ட் ஒர்க்குனால் நம்ம எப்போ வேணாலும் கரண்ட் இல்லைனாலும் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்லீவ் எப்படி இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கழுத்தை பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்குன்னே சொல்லுவாங்க. யார் நீங்கள் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க இது நான் ஒட்டுனது அப்படின்னு. இப்போ பாருங்கள், நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? செயின் ஸ்டிச் மாதிரி நம்ம போட்டிருக்கோம் மிஷினில். நார்மல் மிஷினில், பெடல் மிஷினில் இது ஸ்டிச் பண்ணலாம். பெடல் மிஷினில் ஸ்டிச் பண்ண முடியாது, பவர் மிஷினில் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஹெவி ஒர்க்கு வந்து ஹேண்டுக்கு இருக்குது பார்த்தீங்களா, ஸ்லீவுக்கு. ஸோ கொஞ்சம் கூட நம்ம ஒர்க் பண்ணும்போது இன்னும் ப்ளவுஸோட ரேட் வந்து அதிகமாக இருக்கும், அதுக்கு டிசைனும் வந்து கூடும். நீங்கள் இதை கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் ஆரி ஒர்க்குன்னு சொல்லாதீங்க. ஆரி பார்க்குறதுக்கு ஆரி ஒர்க் மாதிரி இருக்கும், ரேட்டு கம்மியாக நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லுங்கள், சரியா? இப்போது அடுத்த லைனில் வந்து க்ரீன் கலர் பீட்ஸை வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து சிங்கிள் பீடாக நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போது ஃபுல்லாக பீட்ஸை எடுத்ததுக்கப்புறமா ஒர்க் பண்ணுறதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஐடியா புரிஞ்சிருச்சுன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போது சுகர் பீட்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது மாதிரி ஒரு சின்ன பாக்ஸில் நீங்கள் கோக்குறதுக்கு ஈஸியாக எடுத்து வச்சிங்கன்னா நீட்டாக வந்து உங்களுக்கு சீக்கிரமாக தைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்டில் வந்து கழுத்தோட எண்டில் பார்த்தீங்கன்னா நான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண இடத்துலையே நான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு க்ரீன் கலர் பீட் எடுத்திருக்கேன், 3 mm பீட். தென் ஒரு சுகர் பீட். இதையும் எடுத்ததுக்கப்புறமா கோத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதே மெத்தடில் தான் ஃபுல்லாக நம்ம தைக்க போகிறோம். இப்போ நீட்டாக பேக்கில் போய்க்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை இன்ச்சு போக வேண்டாம், அரை இன்ச்சுக்கு கொஞ்சம் கூட ஒரு 3 பீட்ஸ் கணக்கு வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டு எண்டில் தைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு 3 இல்லைன்னா 4 பீடு கணக்கு வச்சு அடுத்த இதை ஸ்டிச் பண்ணுங்கள், அடுத்த புட்டாஸ் டிசைன். இப்போது அடுத்து ஒரு 3 mm bead, green colour bead, then ஒரு சுகர் பீட் வச்சு இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுங்க. அடுத்து திரும்பவும் ஒரு 3 பீட்ஸ் தள்ளி அடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ஃபுல்லாக கழுத்துக்கு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணணும். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு ஒர்க்கு தெரிஞ்சால் கூட நீங்கள் போடலாம், இல்லை இப்படியே கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒர்க்கு முடித்ததுக்கப்புறம் பாருங்கள், நீங்களே நம்ப மாட்டீங்க இது ஆரி ஒர்க்கு கிடையாது அப்படின்னு சொன்னால். ஸோ இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா நான் 800 ரூபாய் சார்ஜ் பண்ணேன். நேற்றைக்கு நான் ஸ்லீவுக்கு தான் சொன்னேன், ஸ்லீவுக்கு கிடையாது, நான் ஒர்க்கிங் சார்ஜோட சேர்த்து நான் தான் இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன், கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே சேர்த்து தான் 800 ரூபாய் சொல்லியிருக்கேன். 200 ரூபா ஸ்டிச்சிங் காஸ்ட்டு. தென் இதோட ஒர்க்கிங் திங்ஸ் வாங்கினது எல்லாம் சேர்த்து தான் 800 ரூபா.
இதை விட அதிகமாக வாங்கலாம், இந்த ரேட்டுக்கும் வாங்கலாம். எங்கள் இடத்துல கம்மியாக தான் வாங்குவாங்க. ஸோ நான் கம்மியாக வாங்கியிருக்கேன். இந்த ப்ளவுஸோட ஒர்க்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும். Then like பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணலை. லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் இன்னும் 4 பேருக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும். ஸோ லைக் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் சைடு இதே ஒர்க்கை கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இதோட அவுட்லுக் எப்படி இருக்குது பாருங்கள். செமையாக இருக்குது. இந்த ஒர்க்கை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கிராண்ட் சாரிக்கு நீங்களே ஒர்க் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரிஞ்சவங்களாக இருந்தால் கண்டிப்பாக ஒர்க் பண்ணி என்னை ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா. தென் உங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரியாதுன்னா உங்கள் டெய்லர்கிட்ட கேளுங்க. நார்மல் மிஷினில் தான் இது ஒர்க் பண்ணுறாங்க, எனக்கு நீங்கள் ஒர்க் பண்ணி தாங்க அப்படின்னு கேளுங்க. அப்படி யாருமே ஒர்க் பண்ணி தரல அப்படின்னா நீங்கள் எனக்கு கொரியர் பண்ணலாம். என்னோடய நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணி கொரியர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஒர்க் பண்ணி தர ரெடியாக இருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது குறை இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நல்லா இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.